இப்போ இருக்க பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா தங்களை அழகுபடுத்துறதுலையும் மற்றவங்க கிட்டேருந்து தங்களை வித்தியாசமாக காட்டிக்கிறதுலையும் அதிக அக்கறை காட்டுறாங்க. Hair style, beard style, face care, costume, fashion accessories மாதிரி விஷயங்கள்ல நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் tattoos போடுறதுல ஆர்வம் காட்டுறாங்க. ஒரு காலத்துல ஒரு சிலர் செலிபிரிட்டிஸ் மாதிரி ஆட்கள் மட்டும்தான் tattoos போட்டிருந்தாங்க. பட் இப்போ நிறைய பேர் தங்களோட கைகள் ஆரம்பித்து உடலோட பல இடங்களில் tattoos போடுறத வழக்கமாக வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஓகே, தங்களை அழகுபடுத்திக்கிறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் இங்கே சில மனிதர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு சில விலங்குகள் மேலே ஏற்பட்ட ஈர்ப்புனால தாங்களும் அதே மாதிரி ஆகணும்னு நினச்சி அந்த விலங்குகள் மாதிரியே plasticsurgery பண்ணியிருக்காங்க. இதனால் மனிதர்களுக்கு உண்டான சில விஷயங்கள் இல்லைனாலும் பரவாயில்லைன்னு அந்த விலங்காவே மாறியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் குதிரை மேலே இருக்க ஈர்ப்புனால குதிரையாக மாற போகிறாருன்னா, ஒரு குதிரையோட உடல் அமைப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தன்னோட உடல் அமைப்பை surgery பண்ணிவிட்டு அந்த குதிரை எங்கே வாழுமோ அதே மாதிரி வாழ்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி தங்களோட உடல் அமைப்பை விலங்குகளாக மாற்றிக்கிட்ட சில பெண்கள், சில ஆண்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணாதவங்க SUBSCRIBE பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். இவங்க பேர் தான் ஈவா டியாமாட். கலிஃபோர்னியாவை சேர்ந்த டிரான்ஸ்ஜெண்டரான இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே டிராகன் மேலே அதிக ஈர்ப்பு இருந்திருக்கு. டிராகன்னா சாதாரண டிராகன் கிடையாது, தீ விடுற ஃபயர் டிராகன். இந்த டெக்கன் 3 கேமில் பார்த்தீங்கன்னா ஒரு தீ விடுற டிராகன் வரும். கிட்டத்தட்ட அதே மாதிரி ஆகணும்னு நினச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அதுக்கான முயற்சி செஞ்சு தன்னோட உடலில் டிராகன் மாதிரி tattoos போட்டு ஃபேஸ், பாடியில் சில சர்ஜரிகள் செஞ்சுட்டு டிராகன் மாதிரி ஆயிருக்காங்க. இதுதான் அவங்க டிராகனாக இருக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ. இது டிராகன் மாதிரி surgery பண்ணதுக்கப்புறம் எடுத்த ஃபோட்டோ. இப்போ டிராகன் மாதிரியே tattoo, surgery, நெயில்ஸ் எல்லாம் செட் பண்ணியாச்சு. ஆனால் எப்படி ஃபயர் விடுவாங்கன்னு தான் தெரியல. இவங்க பேர் தான் ஜாஸ்லின். மாடலிங்கில் அதிக கவனம் காட்டிட்டு வந்த இவங்க தன்னை அழகாக காட்டுறதுக்காக உடலில் பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சில ஃபேஸ் சர்ஜரிஸ். இவங்க கணவர் பெயர் அலைஸ் வைல்ட் ஐன்ஸ்டைன். மிகப்பெரிய பில்லியனர் இருந்த இவர் கணவர் கூட ஜாஸ்லின் விவாகரத்து பண்ணி $3.2 பில்லியன் நஷ்டஈடு வாங்கியிருக்காங்க. $3.2 பில்லியன் கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு 1000 கோடிக்கு மேலேயே வரும். ஏன்னா ஒரு டாலரோட மதிப்பே கிட்டத்தட்ட 84 ரூபா வரைக்கும் வருது. இந்த ஜாஸ்லின் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, surgery மேலே surgery பண்ணி கிட்டத்தட்ட அவங்க உடல் தோற்றமே ஒரு கேட் மாதிரி மாறி இருக்கு. இன்டர்நெட்டில் catwoman search பண்ணிங்கனாலே இவங்க ஃபேஸ் தான் வரும். ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க கணவருக்கு கேட் ரொம்ப பிடிச்சிருந்தனால இவங்களை surgery பண்ணி பண்ணி கேட் மாதிரியே மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ இவங்க தான் மனித பூனை, பேரட் man. நம்ம ஊரில் மனித கிளின்னு சொன்னாலே இந்த காமெடி தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் உண்மையான மனித கிளி இவர் தான். யூகேவை சேர்ந்த இவர் பேர் தான் டெட் ரிச்சர்ட்ஸ். சின்ன வயசுலேருந்தே கிளிகள் வளர்த்துறதுல ஆர்வமாக இருந்திருக்காரு. ஸோ பல்வேறு வகையான கிளிகளை தன்னோட வீட்டில் வளர்த்திட்டு வந்திருக்காரு. குறிப்பாக காக்டெயில் மாதிரி பேர்ட்ஸ் மேலே அதிக கவனம் காட்டியிருக்காரு. சொல்லப்போனால் தன்னோட வாழ்நாள் ஃபுல்லாகவே கிளிகளுக்காகவே அர்ப்பணிச்சுட்டு வந்திருக்காரு ரிச்சர்ட்ஸ். ஒரு நாள் ரிச்சர்ட்ஸ் தன்னோட கிளிகளுக்கு தீனி போட்டுட்டு இருந்திருக்காரு. அப்போ அவருக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. தன்னையும் தன்னோட கிளிகளையும் யாருமே பிரிக்கக்கூடாது, ஸோ ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு முடிவு பண்ணி தானும் கிளியாகவே மாறுறாரு. உடனே அதுக்காக பல லட்சம் செலவு பண்ணி tattoos, கொம்பு, ஐ கலர்லாம் சேஞ்ச் பண்ணி கிளியாகவே மாறியிருக்காரு. மாறினது மட்டும் இல்லாமல் ஒரு கிளி எப்படி வாழுமோ அதே மாதிரி வாழ ஆரம்பிச்சிருக்காரு.
நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பக்ஷிராஜன் பறவைகளுக்காக போராடினார். இந்த ரிச்சர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பறவைகளுக்காக தன்னையும் ஒரு பறவையாகவே மாற்றிட்டார். நெக்ஸ்ட்டு சிறுத்தை மனிதன். அமெரிக்காவை சேர்ந்த ஸ்டேஜ் பர்ஃபார்மரான இவர் பேர் தான் டாம் வூல்ட்ரிட்ஜ். நம்ம ஊரில் எல்லாம் திருவிழா டைமில் புலி வேஷம் போட்டு ஆடுறதை பார்த்துருப்போம். அதே மாதிரி இவர் சிறுத்தை வேஷம் போட்டிருக்காரு. என்ன ஒன்று இங்கே பெயின் மாதிரி சாயத்தில் வேஷம் போடவே இவர் உண்மையாகவே tattoos போட்டிருந்திருக்காரு. இந்த tattoos போடுறதுக்கு $5500 செலவு பண்ணியிருக்காரு. இவர் தான் இந்த உலகத்திலே தன்னோட உடலில் அதிக tattoos போட்ட நபர். கிட்டத்தட்ட தன்னோட உடம்புல 97.5% டேட்டோவை போட்டு வச்சிருந்திருக்காரு. பல்லு, நகம், நாக்கில் மட்டும் டேட்டோ போடலை. இதுக்கு முன்னாடி பார்த்தவங்கெல்லாம் தங்களுக்கு அந்த விலங்கு மேலே ஏற்பட்ட ஈர்ப்புனால தங்களை அதே மாதிரி மாற்றிக்கிட்டாங்க. பட் இவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். சிறுத்தை மாதிரி டேட்டோ போடுறதுக்கு ஈஸியாக இருந்தனால சிறுத்தை மாதிரி டேட்டோ போட்டிருந்திருக்காரு. 20 வயசான இவங்க பேரு தான் நேனோ. இவங்க தான் realcatwoman. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தான் பூனையாக பிறக்கிறதுக்கு பதிலாக மனிதனாக பிறந்துட்டதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சாதாரண மனிதனை விட கேட்கும் திறன் நேனோவுக்கு அதிகம்னு அவங்க நம்புகிறாங்க. இவங்க செய்கையெல்லாம் ஒரு பூனை மாதிரியே தான் இருக்கும். டாக்ஸை பார்த்தா சீர்றது, பூனை மாதிரி ஃப்ளோரில் படுத்துக்கிறது, அதே மாதிரி பூனை எப்படி தண்ணியை பார்த்தா பயந்து ஓடும், அதே மாதிரி இவங்களுக்கும் தண்ணியை பார்த்தா அலர்ஜி தான். அதனால் பெரும்பாலான நாட்கள் குளிக்காமல் இருக்கிறதா இவங்க சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமாக நேனோ பூனை மாதிரி மியாவ் சவுண்டை தான் பேசுவாங்க. அது அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு மட்டும்தான் புரியும். இதில் ரொம்பவே காமெடியான விஷயம் என்னென்னா, பூனை மாதிரி எலிகளை வேட்டையாடுறதை இவங்க வழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ கேட் உமனுங்கிற பேர் நேனோவுக்கு கரெக்டாக பொருந்தும். 40 வயசான பூமருங்கிற நபர் dogs மேலே இருந்த ஈர்ப்புனால தன்னையும் ஒரு டாகாவே மாற்றிக்கிட்டாரு. இவர் dogs ஃபுட்டு தான் சாப்பிடுவார், டாக் ஹவுஸில் தான் தூங்குவார். அதே மாதிரி dogs வித்தியாசமாக ஏதாவது பார்த்தா குறைக்கும்ல, அதே மாதிரி இவர் ரோட் சைடில் போகிற வண்டிகளை பார்த்து ஆளுகளை பார்த்து குறைச்சிட்டு இருப்பார். எந்த வேலையும் இல்லாமல் இருக்க பூமரை அவரோட அம்மா தான் பார்த்துட்டு வர்றாங்க. இதெல்லாம் ஓகே. இதுக்கெல்லாம் ஒரு படி மேலே போய் தன்னோட பேரும் டாக்னு இருக்கணும்னு சொல்லி பூமருங்கிற நேமை பூமர் டாக்னு மாற்றுறதுக்கு பெட்டிஷன் போட்டிருக்காரு. பட் கோர்ட் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. எது எப்படியோ இவர் தான் டாக் man. Pony woman. 40 வயசான ஷயானாங்கிற லேடி ஒரு மட்டை குதிரையாக மாறியிருக்காங்க. மட்டை குதிரைங்கிறது சாதாரண குதிரையை விட கொஞ்சம் ஹைட் கம்மியாக அதிக போனி டெய்லோடு இருக்கும். ஷயானே தன்னோட சின்ன வயசுலேருந்தே மட்டை குதிரைகள் வளர்த்திட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த குதிரைகள் மேலே இருந்த ஆசைனால அவங்களும் அதே மாதிரி மாறுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. இதுக்காக அந்த வகை குதிரைகளுக்கு இருக்க மாதிரியே உடல் பாகங்களை செயற்கையாக வாங்கி பொருத்தியிருக்காங்க. அது போக குதிரைகளுக்கு கட்டுற மாதிரியே தன்னோட ஃபேஸையும் கட்டி வச்சிருக்காங்க. ஸோ இப்படி கட்டி வச்சிருக்கனால பெரும்பாலான டைம் பேசாமல் தான் இருப்பாங்க இந்த போனி woman. நம்ம இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் அவங்களுக்கு ஒரு விலங்குகள் மேலே ஏற்பட்ட ஈர்ப்புனால தங்களை அதே மாதிரியே மாற்றிக்கிட்டாங்க. பட் oxana கேஸ் ரொம்பவே டிஃப்ரெண்ட். 1980 ஒரு நாள் நைட் ஒக்ஸானாங்கிற 3 வயசு குழந்தை தன்னோட ஆல்கஹாலிக் பேரண்ட்ஸ்னால கைவிடப்பட்டிருக்கா. அன்னைக்கு நைட் மழை இருந்ததால் ரோட்டில் இருந்த ஒக்ஸானாவோட அழுகுரல் ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கு. இந்த அழுகுரலை கேட்டு அங்கே வந்த ஒரு குரூப் oxana கடைக்கலம் கொடுக்கறதுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த குரூப் யாருன்னா அந்த ஏரியாவில் சுற்றி திரிஞ்ச ஸ்ட்ரே dogs தான். அந்த dogs ஒக்ஸானாவை அதுக்கு தங்குற ஷட்டருக்கு கவிட்டு போயிருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கிட்டத்தட்ட 5 வருஷம் டாக்ஸால் oxana வளர்க்கப்பட்டிருக்கா. ஒரு நாள் ரோட் சைடில் போயிட்டு இருக்க ஒருத்தரை பார்த்து oxana குலைச்சிருக்கா. அந்த நபர் திரும்பி ஒக்ஸானாவை பார்க்கும்போது அவளை சுற்றி நிறைய dogs இருந்திருக்கு. சந்தேகமான அவர் உடனே போலீஸ்க்கு தகவல் கொடுத்துருக்காரு. போலீஸ் வந்து பார்த்தப்போ அந்த dogs ஒக்ஸானாவை நெருங்க விடலை. அப்போ அந்த போலீஸ் அந்த டாக்ஸை திசை திருப்புறதுக்காக டாக் ஃபுட் கொடுத்துருக்காங்க. dogs எல்லாம் போன அப்புறம் ஒக்ஸானாவை ரெக்கவர் பண்ணிடுறாங்க. பட் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்திருக்கு.
ஏன்னா oxanaவுக்கு மனிதர்கள் மாதிரி நடக்கவும் தெரியல, பேசவும் தெரியல. dogs மாதிரி நாலு காலில் நடந்திருக்காங்க, பேசுறதுக்கு பதிலாக குலைச்சிருக்காங்க. ஒரு ஹோமில் சேர்த்தி பல வருஷம் ட்ரீட்மெண்ட் எஜுகேஷன் கொடுத்து oxanaவால் குணமாக முடியல. ஸ்டில் dogsக்கு உண்டான பிஹேவியர் அவங்க கிட்ட இருந்திருக்கு. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட 4-5 வருஷம் அந்த dogs கூட இருந்த oxanaவை அந்த dogs எதுவுமே பண்ணலை. சொல்லப்போனால் அந்த dogs தான் oxanaவை சோறு போட்டு பாதுகாப்பாக வளர்த்திருக்கு. என்னதான் oxanaவோட குணாதிசயம் dogs மாதிரி மாறிடுச்சுன்னு நினச்சி கவலைப்பட்டாலும் பயங்கரமான மழையிலிருந்து அந்த குழந்தையை காப்பாற்றினது அந்த dogs தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். oxana பற்றின கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.